ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingEpisodeReview பார்க்கலாம். அபி என்ன பண்ணுறாங்க, டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்காங்க, ரோஜாப்பூ வரைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முரளி வராரு. வந்துட்டு எப்படியாவது இன்னைக்கு நம்ம அபிக்கிட்ட லவ்வை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. அவங்க சாதாரணமாக வாங்க முரளி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க பூவை. அப்போ வந்து நான் உங்களை பார்த்த முதல் நாள்லேருந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அபி, அதனால ஐ லவ் யூ அபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ஊன்னு கேட்டுட்டு வாக்கிலே என்ன பண்ணுறாங்க அபி, அந்த டென்ஷன் பார்ட்டியே நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம ராகவ் தான் என்ன இது, அன்னைக்கு நம்ம வீட்டில் போய் கிளி கிளி கிழிச்சிட்டு வந்தோம், அப்பவும் சும்மா இருந்தார். அதுக்கப்புறம் இடையில பார்த்துட்டு அனு போய் பேசினா அப்பவும் அமைதியாக போயிடுச்சே, அந்த டென்ஷன் பார்ட்டி அமைதியாக போகிற நாள் இல்லை ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதே நினச்சிட்டு இருக்காங்களா. அங்கே முரளி லவ்வை சொன்னதே காதில் வாங்காமல் விட்டுடுறாங்க. அப்படியே என்ன சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. போச்சு போ, நம்ம இவ்வளோ நேரம் சொன்னது வீணா போச்சா. முரளியால் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடுது. அபி பாட்டுக்கு டிராயிங் வரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அவர் போயிடுறாரு எந்திரிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா லாவண்யா வந்து ஒரு புக்கை கொடுக்குறாங்க, நோட்டை கொடுத்து இந்தாங்க இதில் செக் பண்ணிவிட்டு சைன் போடு அப்படி ராகவ் அப்படிங்கிறாங்க. ராகவ் வந்து என்ன பண்ணுறாங்க, அபி எப்படி ராகவ் நினச்சிட்டே இருக்காங்களோ, யார் பேசினாலும் தன்னை மறந்துருக்காங்களோ, அதே மாதிரி ராகவும் அபியை பற்றியே நினச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு விஷயத்தையும். அப்போ ராகவ்கிட்ட பயங்கரமாக கேட்குறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க லாவண்யா, என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இதை நான் சைன்லாம் பண்ணலை, எல்லா செக்கப்பையும் நீ போய் அந்த லூசுக்கிட்ட வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. யாரை சொல்கிற, அதான் அந்த இன்னசென்ட் நான்சென்ஸ் இருக்கே அபி அப்படின்னு சொன்ன உடனே, அபி வேலையை விட்டு நின்னது கூட தெரியாமல் பார்த்துட்டு இருக்கியா பேசிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க லாவண்யா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, அவ எனக்கு பிடிக்காதான் அவளை, ஆனால் வேலைன்னு வந்துட்டா கெட்டிக்காரி இல்லையா அப்படிங்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நொந்துக்கிட்டு போகிறாங்க லாவண்யா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோயிலில் வந்து நீங்கள் போய் வந்து ரெண்டு பேரும் விரதம் இருங்க, அபி நீ விரதம் இருமான்னு அபியோட அம்மா அப்பா ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்களா. அதனால் என்ன பண்ணுறாங்க, சரின்னு விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி அபி ஃபுல் கட்டு கட்டுறாங்க சாப்பாடை. ஏ என்னடி இவ்வளோ சாப்பிட்ற அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆ விரதம் இருக்க போகிறேன்ல, நீ பாட்டுக்கு என்னை அதை திங்க அதை திங்கான்னு சொல்லிடுவ, அதனால் இப்போவே நான் நல்லா சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்து சரியான சோத்து முட்டை அப்படின்னு சொல்லி அபியை பார்த்து திட்டுறாங்க. அனு இருந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ராகவ் வீட்லையும் நம்ம கோயிலுக்கு போய் ஒரு பூஜை பண்ணணும்ப்பா, அப்போதான்ப்பா நல்லது அப்படிங்கிறாங்க. அவரும் சரின்றாரு. இப்போ என்னமோ தெரில, சுற்றி விட்ட கோழி மாதிரி இன்னைக்கு மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி திட்டுறாங்க. அவர் மனசுக்குள்ளே குற்ற உணர்வு வந்துருச்சா என்னங்கிறது தெரியல. நல்லபடியாக மனசு மாறி இருக்கலாம். ஆனாலும் லாவண்யா கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் பேசுகிறாங்க. நான் ஒன்றும் தப்பு பண்ணலை, அவள் பெரிய தியாகி ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாரு. மறுபடியும் கோயிலில் போய் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க போகிறாங்க, முட்டிக்க போகிறாங்க. பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரே ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.